வணக்கம் நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கடகம் எடுத்துக்கிட்டாலே சந்திர பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசிங்க. மனோகாரகம் சொல்லக்கூடிய சந்திர பகவான் எல்லா சுப நிகழ்வுக்கும் காரணமா இருக்கக்கூடியவரா இருப்பாரு. இப்படிப்பட்ட சந்திர பகவானிய ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்க இயல்பிலேயே தெய்வம்சம் தெய்வாற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க தான் கடகராசி அன்புங்கன்னே சொல்லலாங்க. தலைமை பண்புங்கிறது உங்களுக்கு அதிகமா இருக்கும். இவங்க இருக்கிற இடத்துல பொறுத்த வரைக்குமே அந்த இடத்துல நிர்வாக திறமை சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. கடகராசியில பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயல்பாட்டிலுமே ஒரு நேர்த்தி கொண்டவங்களா, சாமர்த்தியம் நிறைஞ்சவங்களா, ஈர்ப்பு சக்தியோட எல்லா இடங்களையும் வளைய வரையக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். 1000 பேர் இருந்தாலுமே அவங்க இடத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க நிக்கிறப்ப எல்லாரை விட ஒரு தனித்துவமா தெரியுற மாதிரி தான் இருப்பீங்கன்னு சொல்லலாம். அதிகாரத்துல அமரக்கூடிய யோகங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே சந்திர பகவான் தான் தாய் ஸ்தானத்துக்குரியவராகவும் இருக்கிறதால பெரும்பாலுமே நீங்க தாயோட ஆசை அரவணைப்பு உங்க வாழ்க்கையில தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். தாயை ரொம்ப நேசிக்கக்கூடியவங்களா தான் நீங்க இருப்பீங்கன்னு சொல்லலாம். தாய் வழி சொத்துக்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியமும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. நீங்க எப்போதுமே இந்த வளர்புறையில பொறுத்த வரைக்கும் நீங்க பௌர்ணமி நிலவை நீங்க தரிசனம் செஞ்சு வழிபாடு செய்யறது ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி நீங்க கடகராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே திங்கட்கிழமை நாட்கள்ல சிவபெருமான் வழிபாடு தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வரதும் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த கடகராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில வீடு, மன, சொத்து, சுகம் இது எல்லாமே சேர்க்கக்கூடிய வாய்ப்புண்டு. போராடி போராடியே ஒவ்வொன்றையும் பெற்றுட்டீங்கன்னு சொல்லலாம். மனசுல மட்டும் இந்த எதிர்மறை சிந்தனை நீங்க நீக்கினாவே போதும், உங்க வாழ்க்கை மென்மேலும் பலனடையக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். கடகராசி என்பவர்கள் உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்ல பலன் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க கந்தவள் முருகனை நினைச்சு விரதம் இருங்க. துவரம் பருப்பு தானம் கொடுங்க. இந்த கேரட்டு, பூண்டு, மிளகாய் இதை பொறுத்த வரைக்குமே மிளகு ரசத்தை அப்பப்போ நீங்க உணவுல சேர்த்துட்டு வரது நல்லது. இது உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். சகோதரனை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்களான உதவி நீங்க செய்யணும். விபத்துல அடிபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வரணும். ரத்த தானம் மாதிரியான விஷயங்கள் செய்யறது, கூட பிறந்தவங்களுக்கு உண்டான சொத்துக்களை தர்மத்தோடு பிரிச்சு கொடுக்கறது, இப்படி செஞ்சீங்கன்னா செவ்வாய் உங்க ஜாதகத்துல பலம் பெற்று உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. திங்கட்கிழமை நாட்களில் சிவபெருமான் வழிபாடு செய்யறது மட்டும் இல்ல, சிவனுக்கு பாலாபிஷேகம் வழிபாடு செஞ்சீங்கன்னா எந்த கிரக தோஷம் இருந்தாலும் கர்ம தோஷம் இருந்தாலும் நீங்க பௌர்ணமி தினங்கள்ல முன்னிரவு நேரத்துல அந்த வானில தோன்றக்கூடிய பூரண சந்திர தரிசனம் செய்யறது உங்க மனசுல நேர்மறை சக்தி நிரம்ப செய்யணும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க உங்க தாயாரை வணங்கி ஆசைகளை பெற்று வர்றப்ப பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாசத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு போங்க. ஏழைகளுக்கு துறவிகளுக்கு அரிசி தானம் செஞ்சுட்டு வாங்க.
எத்தனை துரதிருஷ்டம் இருந்தாலும் போக்கக்கூடிய சிறந்த பரிகாரம் இந்த பரிகாரம்னு சொல்லலாங்க. விலங்குகளுக்கு பறவைகளுக்கு தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தல் அமைக்கிறது, தண்ணீர் தொட்டு அமைச்சு தரது இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த வார காலகட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா லாபஸ்தானத்துல குரு அமர்ந்திருக்கிறார். அவர் உங்களுடைய உபஜய ஸ்தானத்துல பாக்கியஸ்தானத்தையும் சப்தஸ்தானத்தையும் பார்வையிடுறார். குடும்ப சூழ்நிலை சிக்கல் இல்லாம நடக்கக்கூடிய நேரம், கருத்து வேறுபாடு இல்லாம நல்லபடியா குடும்ப வாழ்க்கை அமைய போகுது. மன நிம்மதி இந்த நேரம் ஏற்படுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் இதுதான் காரணம்னே தெரியாம குடும்ப வாழ்க்கையில நிறைய சண்டை சச்சரவு, குழப்பங்கள், கோபங்களால பல விஷயங்களை நீங்க இழந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். குடும்பத்துக்காக நீங்க செஞ்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுமே அது எதிர்விளைவை தான் ஏற்படுத்தியிருக்கு. உங்க மேல பொறுத்த வரைக்குமே ஒரு வீணான பழிச்சொல் இல்லாம வந்திருக்கலாம். இனி நல்ல மாற்றம் உண்டாகும். ஏன்னா உங்களுடைய நிலையை உங்க குடும்ப உறுப்பினர்கள் புரிஞ்சுக்குவாங்க. குடும்பத்துக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இனி சிறப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சி தங்குன்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறதால பல நண்பர்களுடைய ஆதரவு ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. கவனமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதால சகோதர உறவு வகையில கொஞ்சம் சின்ன உரசல் ஏற்படலாம். நிலம் சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஷ்டமத்துல சனி இருக்கிறத மறந்துடாதீங்க. ஒவ்வொரு நிலையும் கொஞ்சம் அலைச்சல், சோர்வு அதிகமாக தான் இருக்கணும்னு சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்கள்ல தான் கொஞ்சம் இந்த நேரம் ரொம்ப கவனமா இருக்கணும். பேச்சிலையும் கவனமா இருக்கணும். இந்த வாதி பிரதிவாதம் இதில் எல்லாமே ஈடுபடுறது வேண்டாம். திங்கட்கிழமை நாட்கள்ல மாலை நேரத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு போய் நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரமா கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆனந்தமான நாட்களாக தான் உங்களுக்கு அமையும். ராசியை எந்த கிரகமும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்தலை. அஷ்டம சனி முடிவுக்கு வரப்போகுது. துயரங்கள் எல்லாமே நீங்க போகுது. உடல்ல இதுதான் நோயினே தெரியாம பல கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிணிகள் எல்லாமே நீங்கும். சிகிச்சைக்கு தகுந்த பலன் கிடைக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உற்சாகமா இந்த நேரத்துல நீங்க வேலை செய்ய போறீங்க. அசையா சொத்து அமையக்கூடிய நேரம் இந்த நேரம்னு சொல்லலாங்க. அதற்குண்டான முயற்சி செய்ய பாருங்க. தடைப்பட்டு வந்த வீடு கட்டக்கூடிய பணிங்கிறது இந்த நேரம் வேகமா நடக்கும். வேலையில வழங்கப்பட்ட கூடுதல் பொறுப்பால ஒரு முடிக்க முடியாத பணிச்சுமையில இருந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் மற்றவங்க உதவி செய்வாங்க. இந்த வாரம் வழக்கத்தை விட உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். அதிகமான வியாபாரம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வரன் சம்பந்தப்பட்ட விஷயமும் இந்த நேரம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துல வரனை தேர்ந்தெடுக்கக்கூடிய பெரும்பாலானவங்களுக்கு இந்த வைகாசியில திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். தொழில அதிக லாபம் கிடைக்கக்கூடிய நேரம். வெளியூர் வெளிநாட்டு வேலை முயற்சி கைக்கூடி வரும். பாக பிரிவினை மாதிரியான விஷயம் சாதகமாகும். சகோதர சகோதரர்கள் மீண்டும் உங்ககிட்ட நட்பா பழகுவாங்க. பெத்தவங்களை பிரிஞ்ச பிள்ளைகள் மறுபடியும் ஒன்று சேருவீங்க. குழந்தைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். ஆனா பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இயல்பாவே கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் இலக்கண மனசு. எதிரியா இருந்தாலுமே ஓடி வந்து உதவின்னு கேட்டுட்டா தனக்கே இல்லைனாலும் மற்றவங்களுக்காக நீங்க கடன் பெறக்கூடியவங்களா மாறிடுவீங்க. இந்த நேரத்துல அதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க.
ஞாபக சக்தி குறைஞ்சு வரக்கூடிய நேரம். அதனால கொஞ்சம் உங்க பொருட்களையும் உடைமைகளையும் பத்திரமா வச்சுக்க பாருங்க. அமாவாசை அன்னைக்கு கற்பக விநாயகர் வழிபாடு நீங்க செய்யறது ஒரு நல்ல பலனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பண வரவு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படுத்தாது. உடல் ஆரோக்கியத்தை எடுத்தாலும் உங்களுக்கு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குடும்ப தொடர்பான முக்கிய முடிவுகள் பலமுறை யோசிச்சு எடுக்க பாருங்க. அது மட்டும்தான் இந்த நேரம் உங்களுக்கு வேணும். உறவினர்களோட கருத்து வேறுபாடு ஏற்படலாம். மன நிம்மதி கொஞ்சம் குறையலாம். ஆனாலுமே பெரிய அளவுல பாதிப்பு இல்லை தான். வேலைச்சும் அதிகமானாலும் நேரங்காலம் பார்க்காம உழைச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. விற்பனை அளவு சிறப்பு தான், லாபமும் நல்ல மாற்றம் தான். மனசுல மட்டும் நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் குழப்பம் இல்லாமல் எடுக்கிறது நல்லது. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம் தான். குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களா இருந்தா போதுமான அளவுக்கு குடும்ப தேவைக்கேற்ற பணம் கிடைக்கிறதால சிரமம் எதுவும் இல்லை. வெளியில வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தாலும் வழக்கமான சூழ்நிலை உங்களுக்கு இந்த நேரம் தான். நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. மொத்தத்துல இந்த வார காலகட்டம் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்குது. வேலை சும்மா அதிகம்னாலுமே இந்த நேரம் அதை சரியா செஞ்சு முடிப்பீங்க. சோம்பேறித்தனத்தை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைக்க பாருங்க. நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய நேரமாக தான் கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எவ்வளவுதான் பெயர் புகழ் அந்தஸ்து வசதி கூடினாலும் அதை நீங்க வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. இது உங்களுக்கு இயல்பான குணம்னே சொல்லலாம். இந்த நேரத்துல உங்க கீழே இருக்கக்கூடியவங்கள்ட்ட நீங்க சரிசமமா தாழ்த்தி எதுவும் பேசாதீங்க. கோபமா இருந்தாலுமே கொஞ்சம் விட்டு பிடிக்க பாருங்க, அதுவே போதும். எல்லாரையும் சரிசமமா நடத்தக்கூடியவங்களுக்கு இனி நல்ல மாற்றம் கண்டிப்பா உண்டு, நல்ல வாய்ப்பும் கண்டிப்பா உண்டு. வேலை ரீதியா வியாபார ரீதியா நினைச்சதை விட நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. என்ன ஒண்ணு, வேலை சும்மா மட்டும்தான் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். ஆனா அதையுமே சரியான நேரத்துல செஞ்சு முடிச்சு நல்ல பேர் எடுக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடுகளில் உங்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ கோவிலுக்கு போங்க, இருப்பெண்ணு தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இதனால நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. வீட்டிலுமே மாலை நேரங்களில் உங்க குல தெய்வத்தை நினைச்சு நீங்க தீப ஏற்றி வழிபாடு தொடங்குங்க. ஏன்னா எந்த தெய்வத்தை நினைச்சு நாம தீபம் ஏத்துறோமோ அந்த தெய்வம் அந்த தீப ஜோதியில ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறதா உண்மை. அப்படி நீங்க தொடர்ந்து உங்க குல தெய்வத்தை நினைச்சு நீங்க தீபம் ஏத்துறப்ப உங்க குலதெய்வ அருளால எல்லாமே நல்லதா நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே கடகராசி என்பவர்கள் உங்க குல தெய்வத்தோட பேரை கமெண்ட் பாக்ஸ்ல உங்க வேண்டுதலோட 3 முறை பதிவிடுங்க. நல்ல மாற்றம் உங்க குலதெய்வ அருளாலே உண்டாகட்டும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா கடகராசி என்பவர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு லாப குருவால உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். எடுக்கிற முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா தொடர் வெற்றி தான். வருமான சிறப்பா இருக்குது. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் வரக்கூடிய நேரம். குழந்தைக்காக தவம் இருந்தவங்களுக்கு எல்லாமே வீட்டுல இனி நல்ல தகவல் கிடைக்கும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியத்துக்காக தவம் கிடந்தவங்களுக்கு விரைவிலேயே வீட்டுல மழலை சத்தம் கேட்கக்கூடிய நேரம். தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையிலும் ஒரு நல்ல புரிந்துணர்வு அந்யோன்யம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். நல்ல மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய காலமா இனி கடகராசி அன்பர்களுக்கு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்பட இருக்குது.
பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அஷ்டம ஸ்தானத்துல சனி சஞ்சாரம் செஞ்சுட்டு வரதால நெருக்கடி ஒரு பக்கம் இருந்தாலும் மூன்றாம் இட கேது லாப குரு உங்களுக்கு ஆதாயத்தை வழங்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தடப்பட்ட வேலை நல்லபடியாக நடக்கும். சகோதரர்களுடைய ஒத்துழைப்பால உங்க வேலை நல்லபடியா நடந்து முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பலம் கூடி வரக்கூடிய நேரங்கிறதால கண்டிப்பா நல்ல நேரம் தான். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு தைரியமா செயல்படுறதால எடுக்கிற வேலையெல்லாமே சீரும் சிறப்புமா செஞ்சு முடிப்பீங்க. வேலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். வியாபார ரீதியா தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைப்பீங்க. அதுக்குமே நல்ல மாற்றம் தான். வருமானம் சிறப்பா இருக்குது. வெள்ளிக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் எதிலுமே விழிப்புணர்ச்சியோடு செயல்பட பாருங்க. மற்றபடி இந்த 15 நாட்கள் உங்களுக்கு நல்ல நாட்களாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.